வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். புத்தாண்டு பிறந்திருக்கிறது. பல புதிய இலக்குகளை தீர்மானித்துக் கொண்டு புதிய முயற்சிகளோடு தொழில்துறையினர் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பாகவே நம்முடைய திருப்பூர் தொழில்துறை உள்நாட்டு வர்த்தகத்திலும் ஏற்றுமதி வர்த்தகத்திலும் நல்ல வளர்ச்சியை எட்டி பயணித்துக் கொண்டிருக்கிறது. சாதகமான உலகளாவிய சாதகமான சூழல்கள் நமக்கு நிலவி வருகிறது என்ற மகிழ்ச்சியோடு இன்றைக்கு நாம் வந்திருப்பது டெக்னோ ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்திற்கு வந்திருக்கிறோம். அதனுடைய நிர்வாக இயக்குனரும் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க செயற்குழு உறுப்பினர் மற்றும் MMF அந்த குழுவின் துணைத் தலைவருமான பாசத்திற்குரிய மதிப்பிற்குரிய அருமை சகோதரர் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் திரு சுனில்குமார் அவர்கள் முன்னாடி நம்ம இருக்கிறோம். ஏன் வந்து அவரை வந்து நம்ம நேர்காணல் செய்ய வேண்டும் என நினைத்தோம் என்றால், இன்றைக்கு பாலிஸ்டர் துணி உற்பத்தி அதனுடைய ஏற்றுமதி வர்த்தகம் ரொம்ப சிறப்பா இருக்குது. நிறைய ஆர்டர்கள் திருப்பூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய பெரும் முயற்சியினால பல புதிய பாதையிலே ஏற்றுமதியாளர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வாய்ப்பு. ரெண்டாவது, இப்போ பாலிஸ்டர் துணி உற்பத்தி, அதை வந்து டை பண்றது, அதை வந்து வர்த்தகம் பண்ணக்கூடிய நிறைய கேள்விகளோடு அவரை சந்திக்க வந்திருக்கிறோம். வாருங்கள், டெக்னோ ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு சுனில்குமார் அவர்களை சந்திப்போம். வணக்கம் சகோதரர். வணக்கம்.
வணக்கம் சார்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. இந்த புத்தாண்டுல நிறைய கேள்விகளோடு, ஏன்னா நீங்க வந்து ஐடி துறையில அடியெடுத்து வைத்து MMF உற்பத்தியிலேயே உங்களுடைய பயணத்தை தொடங்கி இன்னைக்கு வந்து திருப்பூர் தொழில்துறைக்கே உங்களுடைய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்கிறீங்க. முதலாவது கேள்வி, கடந்த 3 வருடமாக இந்த ஏற்றுமதியாளர்கள் சங்க அந்த குழுவோடு இணைந்து நீங்க நிறைய காஃபி வித் எக்ஸ்பர்ட்ல நீங்க நிறைய ஆலோசனை கொடுத்தீங்க, நிறைய பேசுறீங்க. தனிப்பட்ட முறையிலையும் உங்களுடைய சொந்த ஆய்வு கூடத்தை தொழில்துறையினர் வளர்ச்சிக்காக நீங்க வந்து அவங்க பயன்படுத்தி அவங்களுக்கு நிறைய ஆய்வுகள்லாம் செஞ்சு அவங்கள வழி நடத்திட்டு வர்றீங்க. தற்போதைய சூழ்நிலையில பாலிஸ்டர் வர்த்தகமும் அதனுடைய உலகளாவிய வாய்ப்புகளும் சந்தையும் எப்படி இருக்கிறது?
Muthukumar sir, நீங்க இங்க வந்ததுக்கு நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த புது வருஷம் நம்ம இந்திய நாடுக்கே நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கு. இப்போ வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப் பதவி ஏற்கிறாரு. அவர் பதவி ஏற்கும் போது எல்லாம் பேசுறாங்கன்னா சைனா மேல கொஞ்சம் அவர் வந்து ஸ்ட்ராங்காக தான் நடவடிக்கை எடுப்பார் போல. அப்படி எடுத்தாருன்னா இன்னும் சைனால இருந்து மக்கள் வந்து ப்ரொடக்ஷன் வெளியே எடுப்பாங்க. பையர்ஸ்லாம் ப்ரொடக்ஷன் வெளியே எடுத்தாங்கன்னா பங்களாதேஷ்ல இன்னும் அவங்களுக்கு எச் பண்றதுக்கு அவங்களுக்கு ஐடியா இல்லை. ஏன்னா பங்களாதேஷ் ஏற்கனவே சூழ்நிலைகள் இருக்கு, ஏற்கனவே பாகிஸ்தான்ல சூழ்நிலைகள் இருக்கு, ஸ்ரீலங்காவில் வந்துட்டு போனது சூழ்நிலைகள்.
ம்
அதே சமயம் இந்தியா வந்து ஒரு ஸ்டேபிள், ஒரு ரிலையபிள் டெமோக்ரஸியா இருக்கிறதுனால இந்தியாவை நோக்கி நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இனி எக்ஸ்போர்ட்ல நிறைய என்கொயரி இருக்கு. ஆனா அந்த எக்ஸ்போர்ட் என்கொயரி வந்து என்னன்னா எஃபிஷியண்டா இருக்கிற ஃபேக்ட்ரி, இப்போ வந்து நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள ஃபேக்ட்ரி, உள்ள ஹாஸ்டல் வச்சிருக்காங்க, பிள்ளைங்களை வச்சு நல்ல அழகா நீட்டா குவாலிட்டியா எஃபிஷியண்டா மேனுஃபேக்சர் பண்றவங்களுக்குலாம் ஃபுல்லா இருக்கு.
ம்
ஆனா இந்த அன்ஆர்கனைஸ்டா இருக்கிற ஸ்மால் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்டர்ஸ் பையர்ஸ் வந்து அந்த ட்ரஸ்ட் வேணும், அவங்க ட்ரஸ்ட் எதிர்பார்க்குறாங்க.
வளரும் நிலையில இருக்கிறவங்க ம் ம் ம்
ப்ளஸ் லாங் டேர்ம் எஃபிஷியன்சி எதிர்பார்க்குறாங்க.
ம் ம்
ஸோ அதனால இந்த big factories are all full, அவங்களுக்குலாம் ஆர்டர்ஸ் ஃபுல்லாக இருக்கு.
ம்
Small factory still enquiries are there, but it will convert slowly, it will convert.
நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது எனக்கு ஒரு யோசனை, அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இப்போ பெரிய நிறுவனங்கள் வந்து ஸ்டேபிளா அவங்க வந்து பயணிக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய தொழிலாளர் கட்டமைப்பு, அவங்களுடைய ஒட்டுமொத்த தொழில் திறன், ஆற்றல், மனித ஆற்றல் அவங்களுக்குள்ளாகவே இருக்குது. ஏன் வந்து எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடுத்தர தொழில் முனைவோர்கள் எல்லாம் ஒரு 3 பேர் 5 பேர் ஒருங்கிணைந்து அந்த மொத்த ஆர்டர்களை எடுத்து தொடர்ந்து ஒரு நல்ல வர்த்தகம் செய்யலாம் அப்படின்ற ஒரு கூட்டு முயற்சியை எடுக்க முடியாதுங்களா? அது மாதிரி உங்களுடைய யோசனை என்ன?
ஆமா, கண்டிப்பா இது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஐடியா. ஆக்சுவலா
ஏன்னா எல்லாரும் இணைஞ்சு
எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ங்கிறது குளோபலைசேஷன்.
ம்
குளோபலைசேஷனுங்கிறது ஒரு பெரிய கடல்.
ம்
அந்த கடல்ல வந்து பெரிய மீன் இருக்கும், சின்ன மீன் இருக்கும்.
ம்
அது எல்லாத்துக்கும் தெரியும். பெரிய மீன் வந்து சின்ன மீனை சாப்பிடும்.
ம்
ஆனா நாம சின்ன மீனா இருக்கோமேங்கிறது நாம் பயப்பட வேண்டியதில்லை.
ம்
நாம 2 பேர் 3 பேர் சேர்ந்து இணைந்து பெரிய மீன் ஆகலாம்.
ம்
கொஞ்சம் நம்ம அக்ரெசிவா இருந்து ஒரு 2-3 பேர் ஒன்னா வந்து அவங்க கெப்பாசிட்டி ஹெச் பண்ணி ஹெச்ஆர் ப்ராசஸ் போட்டு ஹாஸ்டல் கட்டி எம்ப்ளாயிக்கு நல்ல கல்ச்சர் கொடுத்து வளர்ந்தாங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு எக்ஸ்போர்ட்ல.
ஆ ம் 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 ஏனென்றால் பாலிஸ்டர் உற்பத்தி மற்றும் வர்த்தகம் என்பது நம்ம ஒரு புதிய வாய்ப்பை தேடி முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற பயணமாக இருக்கிறது. அதே நேரத்துல வர்ற ஆர்டர்களை நம்ம தயங்கி தயங்கி இது ஒரு காரணம், அது ஒரு காரணம், இது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது, தொழிலாளர் என்கிட்ட இல்லை அப்படின்ற ஒரு காரணங்களாலேயே அந்த துறை சார்ந்த வளர்ச்சியை எட்ட முடியாமல் தாமதமாகவும் மெதுவாகவும் பயணிக்கிறதோ அப்படின்ற ஒரு இது இருக்குது. இப்ப தொழிலாளர் ஆற்றல்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடிலாம் வந்து திரளான தொழிலாளர்கள் ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஷிஃப்ட் முறையில ரொம்ப அழகா ஒரு குறிப்பிட்ட ஒரு நிரந்தர தன்மையோடு அவங்க பயணிப்பாங்க. இன்னைக்கு அது போன்ற கட்டமைப்புகள் இல்லை. தொழிலாளர்கள் வந்து ஷிஃப்ட் முறையில அவங்க பணிபுரியும், ஷிஃப்ட் முறையில பணிபுரிகிறதுக்கும் இந்த ஃபீஸ் ரேட் அப்படின்றத மாறுறதுக்கும் உள்ள நன்மை தீமைகள் என்ன உங்களுடைய அனுபவத்துல?
இதுல வந்து என்னன்னா, ஒரு நல்ல கல்ச்சர் கம்பெனியில உருவாக்கணும் அப்படின்னா, நல்ல ஹெச்ஆர் ப்ராக்டிசஸ் கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு டிசிப்ளின்டு ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கணும்.
ம் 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 ம்
இப்போ பீஸ் ரேட் கல்ச்சர் வந்ததுனால அந்த டிசிப்ளின் வந்து என்ன ஆச்சுன்னா, ஃபேக்டரிஸ் வந்து எப்போ ஆர்டர் இருக்கோ அப்போ ஹெச்ஆர் கொடுத்து ஆளுங்களை யூஸ் பண்ணுவாங்க, எப்போ இல்லையோ அப்போ ஆளுங்களை வெளியே அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ம் ம் ஆ ஆ
ஸோ அதனால ஆளுங்களுக்கும் சிரமம், ஃபேக்டரிங்களுக்கும் சிரமம்.
ம் ஃபேக்டரிக்கு செல்லும்
அதே வந்து இப்போ நான் இன்னைக்கு சூழ்நிலை என்ன பார்க்கணும், நிறைய மந்த்லி சேலரி கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காங்க.
ஆயிட்டு இருக்கிறாங்க.
நிறைய ஒர்க்கர்ஸும் இப்போ வந்து மந்த்லி சேலரி ப்ரிஃபர் பண்றாங்க. அவங்களுக்கு நல்ல ஸ்டேபிளான இடம் கிடைக்குது.
ஆமா, ஒரு நிரந்தரமான ஆண்டு முழுவதும் வேலை அப்படின்ற அந்த ஒரு தன்மைக்கு அவங்க வந்துடுறாங்க. ஒரு உத்தரவாதமான.
இன்னைக்கு ஒர்க்கர்ஸும் அதுதான் ப்ரிஃபர் பண்றாங்க.
ஆ ஆ
அதுதான் அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் கிரவுண்டு.
ம்
ஏன்னா நிறைய சோசியல் இஷ்யூஸ் வந்து இருக்கு.
ம்
இந்த பீஸ் ரேட் கல்ச்சர் வந்ததுனால சோசியல் இஷ்யூஸ் திருப்பூர்ல நிறைய வந்தது.
ம்
அதெல்லாம் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டாங்க.
ம்
இப்போ எல்லாரும் வந்து இந்த பாசிட்டிவ் டைரக்ஷன்ல மூவ் பண்றாங்க.
Very good, very good. அது அப்படியே நம்ம நடக்கும் பொழுது ஒரு
அப்படி வந்தா நாளா தானா எஃபிஷியன்சி வரும், தானா ஸ்கேல் வரும். அந்த மாதிரி மாற்றம் நடந்துச்சுன்னா திருப்பூருக்கு ஆர்டரும் நல்லா இருக்கும், ஃபியூச்சரும் நல்லா இருக்கும்.
உங்களுடைய பார்வையில் பாலிஸ்டர் வந்து ஒரு தனி கமிட்டியே ஏற்படுத்தி திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய முயற்சிகளை வந்து நாங்களும் பார்க்குறோம், தொழில்துறையினரும் பார்த்து பிரமிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வாய்ப்புகள் சார்ந்த முயற்சிகள், அந்த முயற்சிகளுக்கான முன்னேற்பாடுகள் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அதுல முக்கியமானது MMF முன்னிறுத்தி அடுத்த கட்டம் இன்னொரு இதே அளவு ஒரு இன்னொரு மகத்தான ஒரு வளர்ச்சியை எட்டிவிட வேண்டும் என்று. ஏன் வந்து இது தாமதமாகிறது பாலிஸ்டர் வர்த்தகத்திலையும் அதை வந்து ஆர்டரா கன்வெர்ட் பண்ணி தைரியமாக ஏன் முன்னேறி செல்ல முடியவில்லை? அதற்கு இருக்கக்கூடிய தடைகள் என்ன? உள்கட்டமைப்புகளில எந்திர தேவைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது?
எம்எம்எஃப் சொல்ல போனா உலக அளவுல கன்சியூமர் மக்கள் யூஸ் பண்றது என்னன்னா, எல்லாரும் நான் எங்களை மாதிரி இந்த எம்எம்எஃப் யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா திரும்ப காட்டன் போக மாட்டாங்க. ஏன்னா நல்ல லைட் வெயிட்டா இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கு, ஃபிளெக்சிபிளா இருக்கு. இதுல நாங்க நிறைய டெக்னாலஜி கொடுக்க முடியும். ஆனா ஒரு நேச்சுரல் காட்டன் ப்ராடக்ட் வந்து நிறைய டெக்னாலஜி கொடுக்க முடியாது. இது லைஃப் டியூரபிளா இருக்கு. ஸோ வேர்ல்டு ஃபுல்லா மக்கள் இதை விரும்புறாங்க. இப்போ நீங்க அமெரிக்கா சந்தை பார்த்தீங்க, யூரோப் சந்தை பார்த்தீங்கன்னா 70% எம்எம்எஃப் இருக்கு, 30% தான் காட்டன் இருக்கு. அந்த எம்எம்எஃப் சந்தையில பெரிய மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறவங்க சைனா, வியட்நாம்.
சரி.
ஸோ இப்போ சைனால இருந்து யூரோப்பும் அமெரிக்காவும் வெளியே போறான்னா, கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுக்கிறாங்க ஆர்டர்னா அவங்க வேற எங்கேயோ கொடுக்கலான்னு ஆசைப்படுறாங்க.
ம் ம்
இந்தியன் எக்ஸ்போர்ட்டருக்குலாம் நிறைய என்கொயரி வருது, இது எம்எம்எஃப்ல இதை தயார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இல்லை இது சிரமம், இது அட்டம் பண்ண முடியாதுன்னு சொல்லி காட்டனே போய் விலை கம்மிக்கு ஆஃபர் பண்றாங்க.
ம் ஆ
அதுல வந்து இங்க இருக்கிற ஃபேக்டரிக்கும் நஷ்டம்.
ஆ
என்னன்னா செஞ்சிட்டு இருக்கிற ப்ராடக்ட்டே நம்ம போனோம்னா காம்படிஷன் அதிகமா இருக்கு.
ம்
அதே சைனா வந்து எம்எம்எஃப் வெளியே எடுக்கணுங்கிற ஆசைப்படுற அமெரிக்காக்காரன் ஒரு 5% 10% எச்சா கொடுக்க தயாரா இருக்கான்.
ம்
ஸோ அது இங்க ப்ரொடியூஸ் பண்றதுல என்ன சிரமங்கள் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ம்
ஃபர்ஸ்ட் அந்த ஃபேப்ரிக் அங்கிருந்து சாம்பிள் வருதுன்னா அந்த ஃபேப்ரிக் என்னங்கிறது அனலைஸ் பண்ண தெரியல.
ம் ஆ ம்
ஸோ திருப்பூர் எக்ஸ்போர்ட்ஸ் எம்எம்எஃப் கமிட்டியில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே டெக்னோ ஸ்போர்ட்குள்ள ஒரு லேப் இருக்கு.
ம்
அந்த லேப்ல வந்து நீங்க எந்த எம்எம்எஃப் ஃபேப்ரிக்காக இருந்தாலும் சரி, ஃபிலமெண்ட் சார்ந்த எம்எம்எஃப் ஃபேப்ரிக்காக இருந்தாலும் சரி, நீங்க எங்க லேபுக்கு அனுப்புங்க.
ம்
நாங்க வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த என்ன பாலியஸ்டரா நைலானா, என்ன டீனியர் நூல் யூஸ் பண்ணியிருக்காங்க, எத்தனை ஃபிலமெண்ட் இருக்கு, அதை எப்படி நிட் பண்ணியிருக்காங்க, நிட்டிங் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறது ஆலோசனை பண்ணி உங்களுக்கு வித்தின் ஒரு 1 வீக்குள்ள நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம்
அந்த மாதிரி நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் கொடுத்ததுனால அவங்க அந்த ஃபேப்ரிக் வந்து ரிவர்ஸ் இன்ஜினியர் அவங்களால பண்ண முடியுது.
ஆ
அவங்க முயற்சி பண்றாங்க, பண்ண முடியுது. ஆனா அது பண்ற ஜர்னில என்னன்னா, இது எங்க நிட்டிங் பண்ணலாம், எங்க டையிங் பண்ணலாம் அப்படிங்கிறது மாட்டுறாங்க.
ம் ம்
இப்ப நிட்டிங் நிறைய திருப்பூர் நிட்டிங் கெப்பாசிட்டி நிறைய இருக்கு.
ம்
ஆனா அவங்க எல்லாம் பாலிஸ்டர் மாறணும்னா அதுல நிறைய மிஷின், எக்ஸிஸ்டிங் மிஷின்ல நிறைய அப்கிரேட் பண்ணணும்.
ம்
இப்ப காட்டன் போடுற ஊசி வந்து பாலிஸ்டர் ஓட்ட முடியாது.
ம்
காட்டன் பாலிஸ்டர் ஒரே ஊசியில ஓட்டினா ஊசி லைஃப் கம்மியா வரும்.
ம் ம்
பாலிஸ்டருக்கு தனி செட்டு ஊசி, காட்டன் தனி செட்டு ஊசி வச்சுக்கலாம்.
ம் ம்
அதே போல அந்த ஃபீட்ரு, அந்த கைடு, அதெல்லாமே வந்து பாலிஸ்டர் யான் வந்து எங்கேயுமே மெட்டல் டச் ஆகாம வரணும்.
ம் ஆ
ஸோ அங்கங்க அந்த செராமிக் ஃபீடரோ இல்லை பிளாஸ்டிக் ஃபீடரோ வச்சு அந்த யான் உள்ள ஃபீட் ஆகுற இடத்துலலாம் எங்கேயுமே உரசாம வரணும்.
உரசுனா ஹீட் ஆகி இலகிரும் இல்லையா?
உரசுனா ஃபிலமெண்டேஷன் ஆகும்.
ஆ ஆ
ஸோ இன்னொன்று அந்த டென்ஷன், காட்டன் நூல் வந்து 5 கிலோ 6 கிலோ டென்ஷன்ல ஓடும் நிட்டிங் மிஷின்ல.
ம் ம்
பாலிஸ்டர் நூல்னா 2.5 கிலோ 3 கிலோ டென்ஷன்ல தான் ஓட்டணும்.
ஆ
அதுக்கு வந்து சிலிண்டர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், டயல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ம்
இன்டர்லாக் ஃபேப்ரிக்கா இருந்தா கொஞ்சம் லூஸ் பண்ணி ஓட்டணும். அப்படி ஓட்டினா துணி நல்லா இருக்கும், ஊசி லைஃபும் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அது நிறைய ஆளுங்களுக்கு இங்கே நம்ம திருப்பூர்ல வந்து பாலிஸ்டர் எப்படி ஓட்டணும், காட்டன் எப்படி ஓட்டணுங்கிற வித்தியாசம் தெரியல, புரியல.
அந்த தொழில்நுட்பம் புரியல. ஆ
டெக்னிக்கலா அவங்க வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், முயற்சி பண்ணாங்கன்னா லேர்ன் பண்ணிக்கலாம்.
ஆ ம்
அவங்க வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா, ஒரு சின்ன செலவு தான் இது, பெரிய செலவு இல்லை.
ம்
ஏற்கனவே 40 லட்ச ரூபா போட்டு மிஷின் வாங்கியிருப்பாங்க.
ம்
அந்த ஒரு செட்டு ஊசி தனியா வைக்கணும்னா என்ன 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா தான் செலவு.
ம்
அது வாங்கி வச்சாங்கன்னா அவங்களால ஓட்ட முடியும். அப்படி
நிறைய, அதாவது பாலிஸ்டருக்குரிய வாய்ப்புகள் நிறைய வந்து நமக்கு ஏற்றுமதி வர்த்தகத்துல வந்திருந்தும் கூட இங்க வந்து அதை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய கட்டமைப்பு இல்லாதனாலே, நிறைய நிட்டிங் அதிகமாக இல்லாதனாலேயும் அதான் டையிங்
நிட்டிங் இல்ல, டையிங் குறைவா இருக்கு. இப்ப வந்துட்டு இருக்கு டையிங். ஆனாலும் இன்னைக்கு சூழ்நிலை வந்து ரொம்ப குறைவா இருக்கு.
பத்தல, கெப்பாசிட்டி பத்தல.
கெப்பாசிட்டி பத்தல.
ஆ ஆ
எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா காட்டன் பண்ற மிஷின்லயே பாலிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
காட்டன் பண்ற மிஷின்ல பாலிஸ்டர் பண்ணா அந்த துணியில வந்து அந்த பல்கினஸ் வராது, அந்த ஸ்ட்ரெச் வராது, அந்த கிரஷ் மார்க் ஃபுல்லா வரும்.
ஆ ம் ம்
இதே வந்து பாலிஸ்டர் தனியா மிஷின் இருக்கு, அந்த மிஷின்ல டையிங் பண்ணா நல்லா ரிசல்ட் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ எல்லாம் டையிங் யூனிட் வந்து 50 கோடி 60 கோடி 40 கோடின்னு சொல்லி டையிங் யூனிட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க பாலிஸ்டருக்கு தகுந்தாப்புல 2 கோடி 3 கோடிக்கு அடிஷ்னலா மிஷின் போட்டாங்கன்னா அவங்களால பண்ண முடியும். ஸோ பாலிஸ்டருக்கு வந்து மேக்ஸிமம் ஜெட் டையிங் மிஷின் சொல்லுவாங்க, லாங் டியூப் மிஷின்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் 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 ம்
அது இருந்தால் நல்லா பண்ணலாம். ஆனா நிறைய மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா இருக்கிற மிஷின்லேயே என்னால் பண்ண முடியும்னு யோசிக்கிறாங்க.
ஆ குவாலிட்டியா பண்ண முடியாது.
பண்ண முடியும், ஆனா குவாலிட்டியா பண்ண முடியும்.
உங்களுடைய அனுபவத்துல டெக்னோ ஸ்போர்ட்ஸ் உங்களுடைய சொந்த நிறுவனம் இந்திய அளவுல வந்து நிறைய வர்த்தக கிளைகளை உருவாக்கி 90% உங்களுக்கு தேவையான துணிகளை நீங்களே உற்பத்தி செஞ்சுக்கிறீங்க, நீங்களே டையிங் பண்ணிக்கிறீங்க, நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்றீங்க. உங்களுடைய அனுபவத்தில் தொழில்துறையினருக்கு பின்னலாடை, பாலிஸ்டர் பின்னலாடை வர்த்தகத்துல அது தயாரிப்புலையும் வர்த்தகத்திலையும் வளரணும்னா நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்ன, தைரிய வார்த்தைகள் என்ன?
ஒன்று ரெண்டா நான் பிரிச்சது, இது எக்ஸ்போர்ட் தனியா, டொமஸ்டிக் தனியா.
ஆ ஆ ம்
எக்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பையர் வந்து என்னன்னா அந்த சைனா குவாலிட்டி சைனா காஸ்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ம்
நாம வந்து அவங்க வந்து பெரிய வால்யூம்ல பண்ணிட்டு இருக்காங்க, நாம சின்ன வால்யூம்ல பண்ண ஆரம்பிக்கிறோம், தொடங்குறோம்.
ம்
சின்ன வால்யூம்ல பண்ணும்போது அவங்க குவாலிட்டி அவங்க காஸ்ட் நம்மளால கொடுக்க முடியாது, கொஞ்சம் காஸ்ட் எச்சா தான் வரும். ஆனா அது பையர் கிட்ட கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டு, ஏய் நான் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணல, நான் குவான்டிட்டி எச்சாக ஆக நான் உனக்கு குறைச்சு தரேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம்.
ம்
நம்ம சைனா பிரைஸ் மேட்ச் பண்ணணும்னு சொல்லி நம்ம குவாலிட்டிக்கு எடுத்துடுறோம், அதனால நிறைய ஆர்டர் விட்டுட்டு நம்ம போயிடுது.
ஆமா, ஒரு முறை அப்புறம் குவாலிட்டி சரியில்லைன்னா ஒரு முறை வாங்குவாங்க, அப்புறம் நம்மளை வந்து நிராகரிச்சிருவாங்க இல்லையா?
ஸோ அது வந்து சைனா பிரைஸுக்கு இன்னைக்கே பண்ண முடியும்னு சொன்னா முடியாது.
ம்.
ஏன்னா அவன் பெரிய வால்யூம்ல பண்ணிட்டு இருக்கான், நாம சின்ன வால்யூம்ல ஆரம்பிக்கிறோம்.
ஆ, ஆ. ம்.
ஸோ அவனோட விலை எச்சா தான் வரும்.
ம்.
நம்ம பண்ணோம்னா அதை பத்தி பயப்பட வேண்டாம். கார்மெண்ட் நம்ம தைக்கிற காஸ்ட் நமக்கு கம்மி, சைனாவை கம்பேர் பண்ணும்போது நமக்கு தைக்கிற தையல் காஸ்ட் கம்மி, அதுல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியது.
ம். ஆ. ம். ம்.
ஸோ அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் இந்த ஒரு ஃபேப்ரிக் உங்ககிட்ட வருது, இந்த ஃபேப்ரிக் நான் டெவலப் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க எங்க லேபுக்கு அனுப்பலாம்.
ம். ம். ம்.
எங்க லேபோட அட்ரஸ் இதுல அனுப்புவார் சார்.
ம். ம். ம்.
அந்த அட்ரஸ் கொரியர் பண்ணி ஒரு இமெயில் பண்ணீங்கன்னா எங்க லேப்ல வந்து அதை ஆலோசனை பண்ணி அந்த இமெயிலையும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
ம்.
இது எப்படி, என்ன தயார் பண்ணலாம், முறைகள் என்னங்கிறது இந்த இமெயிலையே எங்க ஆளுங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ம். தயாரிக்கிறது, தயாரிப்பு முறைகள் என்ன? ஆ. நீங்க. ம்.
ஸோ வித்தின் ஒரு 4-5 டேஸ்ல பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா நீங்க அதை பேஸ் பண்ணி என்ன நூல் எடுக்கலாம், எங்க நிட்டிங் பண்ணலாங்கிறது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ எக்ஸ்போர்ட் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் சிரமப்படுறாங்க, சக்சஸ் ஆயிடுது. ஸோ எல்லாரும் முயற்சி பண்றது தப்பே இல்லை.
ம்.
இதை வந்து செலவுன்னு நினைச்சு பண்ண வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் நினைச்சு பண்ணுங்க.
ஒரு பெரிய அனுபவம், ஒரு புதிய பாதையில.
ஏன்னா நாம வந்து ஒரு விஷயம் கத்துக்கணும், காலேஜ் போய் கத்துக்கணும்னா காலேஜ்ல ஃபீஸ் கொடுக்குறோம், இதுவும் ஃபீஸ் தான்.
ஆ. ஆ.
கரெக்டா? ஃபீஸ் நினைச்சு கொடுதுங்க, செஞ்சீங்கன்னா தான் தெரிஞ்சுக்குவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா,
சுனில் சொல்லி நான் கேட்டுட்டு எனக்கு தெரிஞ்சிடும்னு நினைச்சா முடியாது. நீங்க அனுபவப்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. நல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க நீங்க.
ஸோ அது எக்ஸ்போர்ட்டுக்கு.
ஆ.
டொமஸ்டிக்கு இப்போ நிறைய சூரத்ல இருந்து லூதியானா துணி வாங்கி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சைனால இருந்தும் துணி இறக்குமதி வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல திருப்பூர்ல இந்த பாலிஸ்டர் துணி வர்த்தகமும் எங்க பார்த்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40க்கு 50க்கும் மேற்பட்ட கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் சிறிதும் பெரிதுமாக பெருகிருச்சு. அப்ப உள்நாட்டு பயன்பாட்டுல பாலிஸ்டர் ஆடைகளை வந்து மக்கள் அதிகமா விரும்பி வாங்குறாங்க, வர்த்தகம் அதிகமா நடக்குதுன்னு தானே அர்த்தம். இது உள்நாட்டு வர்த்தகத்துல வந்து பாலிஸ்டர் தயாரிப்பு மற்றும் வர்த்தக சந்தை எவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம திருப்பூர்லயே முந்திலாம் அப்படி இல்லை, ஏதோ 1-2 கடைகள் தான் இருக்கும் பாலிஸ்டர் துணி வர்த்தகத்துக்கு. இன்னைக்கு வந்து 100 நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய பார்வையில நீங்க இதை எப்படி கருதுறீங்க நீங்க?
வெல், இது ஒரு வாய்ப்பாக தான் நமக்கு எல்லாத்துக்கும் அமைஞ்சிருக்கு.
ம்.
நிறைய என்னன்னா நடுவுல காட்டன் மேல உயர்வு ஆகும்போது நிறைய பேர் பாலிஸ்டருக்கு மாறினாங்க.
ஆ. ம். ம். ம்.
மாறும்போது அது மக்கள் யூஸ் பண்ணி பழகிட்டு இதுல வந்து நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படிங்கிறது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
முன்னாடி என்னன்னா பாலிஸ்டர் தான் ரொம்ப ஹாட்டா இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ எங்க TECHNOSPORT பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய அந்த ஃபேப்ரிக் நிறைய டெக்னாலஜி எம்பெட் பண்றோம்.
ம். ம்.
மாய்ஸ்சர் மேனேஜ்மெண்ட், நல்ல ஸ்வெட் அப்சார்ப் பண்ணி காய வைக்கிற தன்மை, யூவி ப்ரொடெக்ஷன், வெயில இருந்து பாதுகாக்கிற தன்மை, ஆன்டி மைக்ரோபியல்,
ம். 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 கிருமிகள். ஆ.
ஸ்வெட்டு நாத்தம் வராமல் இருக்கிறதுக்கு, கிருமிகள் குறையிறதுக்கு ஆன்டி மைக்ரோபியல் டெக்னாலஜி கொடுக்குறோம்.
ஆ. ம்.
நம்ம ஃபேப்ரிக்ல நல்ல ஸ்ட்ரெச் ரிகவரி நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய இன்ஜினியரிங் பண்றதுனால நம்ம மக்கள் வந்து TECHNOSPORT வாங்கி திரும்ப ரிப்பீட் வாங்குறாங்க.
ம். ம்.
ஆனா நிறைய இங்க நார்த் இந்தியால இருந்து வர ஃபேப்ரிக்ல வந்து அந்த டெக்னாலஜி இல்லை.
ஆ.
அவங்க வந்து அதனால அவங்களால விலை கம்மியா கொடுக்க முடியல.
ம். ம்.
அவங்க கிட்ட நீங்க ஒரு பிராண்ட் உருவாக்குறீங்க இல்ல நல்ல பொருள் உருவாக்குறீங்கன்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க இதெல்லாம் கேட்டு வாங்குங்க.
ம். ம். ம்.
அவங்க கிட்ட வந்து இந்த டெக்னாலஜி எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி அந்த வாங்குற துணியை நீங்களே சிட்ரா மாதிரி லேபுக்கு அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணி வாங்குங்க.
ம்.
இதுல இதெல்லாம் அதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணி வாங்கி பண்ணீங்கன்னா இன்னும் க்ரோ ஆகும்.
ம். ம். ஆமா, நிச்சயமா ஒரு தரமான ஒரு தயாரிப்பு, ஆடை தயாரிப்பு அப்படின்னு உணரும் பொழுது இன்னும் நிறைய மக்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குவாங்க.
ஏன்னா இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டியா மாறி போகுதுன்னு பயம்.
ஆ. ஆ.
ஏன்னா நம்ம வந்து ஒரு பொருள் வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆச்சுன்னா ரொம்ப நாளைக்கு நீடிக்கும்.
ம்.
குவாலிட்டி குறையுதுன்னா அது கொஞ்ச நாள்ல முடிஞ்சு போயிடும்.
ம். ஆ. ஆ.
ஸோ அதனால நீங்க எல்லாம் தயாரிப்பாளர் வந்து இன்னைக்கு என்ன குவாலிட்டி பண்றீங்களோ இன்னிலிருந்து நான் ரெண்டு மடங்கு ரெண்டு எவ்ரி மாசம் நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கறது ஆசைப்படுங்க.
ம். ம்.
அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இது நல்ல அமைப்பா அமையும், நல்ல வாய்ப்பா அமையும்.
ஒரு தொழில் முனைவோராக TECHNOSPORTS நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர், அதாவது உங்களுடைய தனித்தன்மையால் அந்த பாலிஸ்டர் துணி தயாரிப்பு மற்றும் வர்த்தகத்துல வந்து நீங்க ஒரு தனித்தன்மையோடு பயணித்துக் கொண்டிருக்கிற வேலையில திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய கடந்த 3 ஆண்டுகளாக MMF கமிட்டியினுடைய துணைத் தலைவர் அப்படின்ற பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. நீங்களும் நிறைய உங்களுடைய அனுபவத்தை, உங்களுடைய வர்த்தக அமைப்பை வந்து ஏற்றுமதியாளர்களோட நிறைய பகிர்ந்திருக்கிறீங்க. காஃபி வித் எக்ஸ்பர்ட்ஸ்ல வந்து நீங்க நிறைய பேசுனீங்க. நீங்களும் கடந்த 3 ஆண்டு கால பயணத்துல திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க இந்த MMF பயணம், அதை பத்தி சொல்லுங்க.
கிட்டத்தட்ட நாங்கள் MMFல வந்து 18 வருஷம் ஆச்சு. முன்னாடி ரொம்ப ஆரம்ப காலத்துல இந்த துணியை வந்து எங்க நிட்டிங் பண்ணலாம், எங்க டையிங் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த முயற்சியில யாருமே அதை செய்யறதுக்கு தயாரா இல்லை, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தயாரா இல்லை. அப்ப நான் மீட் பண்ணது KM Subramaniam அண்ணா. அவர் மீட் பண்ணும்போது அவர் தைரியமா இருந்து அன்னைக்கே ஒரு 13 ஆண்டுகள் முன்னாடி ஏன்னா அப்ப நம்ம துணி இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ. ஆ. ஆ.
போன ஒரு 12 இயர்ஸாக தான் இங்கே தயார் பண்ணிட்டு இருக்கோம் இந்தியாவில். ஸோ இந்தியாவில் தயார் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து சுப்பிரமணியம் அண்ணா நல்லா ஹெல்ப் பண்ணாரு. நாங்க கூட சேர்ந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ணோம். அப்புறம் KM Subramaniam அண்ணா நம்ம டீல சேர்மனா வரும்போது, சுனில் நம்ம கிட்ட இருக்கிற இந்த நாலேஜ் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும், இக்கோ சிஸ்டம் கிடைக்கணும், அதுக்காக நான் MMF committee ஒன்று ஸ்டார்ட் பண்றேன், நீ வந்து அதுல வந்து உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னாரு.
நாலேஜ். ம் ம்.
கண்டிப்பா நீங்க சொன்னா நான் வரேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி நான் அவரோட கைடன்ஸ்ல வந்தேன்.
ஓ, அப்படிதான் வர்றீங்க நீங்க.
அப்படிதான் உள்ள அந்த கைடன்ஸ்ல உள்ள வரேன். உள்ள வரும்போது சேர்மன் சார் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி திருப்பூர்ல வந்து எக்ஸ்போர்ட்ல வந்து நம்ம காட்டன் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம், MMF global மார்க்கெட்ல நல்ல டிமாண்ட் இருக்கு, ஆனா நம்ம பண்ணல, நாம கூடிய ஒரு 3-4 வருஷத்துக்குள்ள 30% MMF பண்ணணும், அந்த கெப்பாசிட்டி நமக்கு கேப்பபிலிட்டி நமக்கு வரணும் சுனில் அப்படின்னாரு.
அருமை.
கண்டிப்பா நான் வரும் அப்படின்னு சொன்னோம். நம்ம வந்து MMF கமிட்டியோட சப்போர்ட்ல இங்க டெக்னோஸ்போர்ட்டுக்குள்ள ஒரு லேப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த லேப்ல நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணி எப்படி பண்ணலாம், ஃபேப்ரிக் எப்படி தயார் பண்ணலாம் கைடன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு. அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை போல நிறைய இந்த ரா மெட்டீரியல் சப்ளையர்ஸு, இந்த டைஸ் கெமிக்கல் சப்ளையர்ஸ், அவங்கெல்லாம் இங்க திருப்பூர்ல வந்து எங்களுக்கு எஜுகேட் பண்ணுங்க, கைட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் கூட்டிட்டு வரோம். ஸோ ஒரு பிளாட்ஃபார்மாக கிரியேட் பண்ணி இந்த நாலேஜ் ஷேர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க உண்மையிலேயே நீங்கள் பெற்ற அனுபவத்தை டெக்னோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு பாத்திரத்துல இருந்த ஒரு உங்களுடைய நாலேஜை அப்படியே தொழில் சமூகத்துக்கு அப்படியே வந்து வழங்கக்கூடிய ஒரு அனுபவம் தான் இந்த 3 ஆண்டு கால அனுபவம். நீங்களும் உங்களுடைய கடமைகளை ரொம்ப அழகா வந்து யார் என்ன சந்தேகம் கேட்டாலும் நீங்க வந்து பகிர்ந்து கொள்வதில் நீங்க வந்து ஒரு அக்கறை நிறைந்தவர்கள்.
ஏன்னா ஈகோ சிஸ்டம் இருந்தால் தான் நாம. ஸோ இந்த ஈகோ சிஸ்டம் வளர்ந்தா எல்லாத்துக்கும் நல்லது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்கள் வந்து MMFல ஃப்ரண்ட்ல இருக்கிறோம். இப்போ ஈகோ சிஸ்டம் க்ரோ ஆகுதுன்னா ஈகோ சிஸ்டம்ல ஃப்ரண்ட்ல இருக்கிறோம்னு க்ரோ ஆவாங்க.
ஆமா ஆமா, நீங்களும் சேர்ந்தே வளருவீர்கள் நிச்சயமா. டெக்னோ ஸ்போர்ட்ஸ் நிறைய இடங்கள்ல ஷோரூம்கள் திறந்திருக்கிறீங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, பெங்களூர் போன்ற நகரங்கள்ல எல்லாம் நிறைய மக்கள் ஆதரவு எப்படி இருக்கிறது உங்களுடைய ஷோரூம்களுக்கு, உங்களுடைய தயாரிப்புகளுக்கு?
நம்ம பொருள் வந்து முன்னாடி இந்தியாவில் வந்து மொத்தம் ஒரு 6000ல இருந்து 7000 கடைகள்ல வித்து கொண்டுகிட்டு இருக்கு.
ம்
அவங்கெல்லாம் நல்லா சேல் பண்றாங்க. மல்டி பிராண்ட் அவுட்லெட் அவங்கெல்லாம்.
ம்
அதே போல ஆன்லைன்ல ஒரு 1.5 வருஷமா நம்ம ஆன்லைன்லயும் நல்லா சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்.
ஸோ மல்டி பிராண்ட் அவுட்லெட்ல வந்து நம்ம மொத்தம் வெரைட்டி வைக்க முடியறதில்ல.
ஆ
அவங்க ஒரு 5 ஐட்டம் 6 ஐட்டம் அப்படி டிஃப்ரெண்ட் வெரைட்டி முழுசா வைக்க முடியல அவங்களால.
ஆ ஆ ம்.
ஆன்லைன்ல வெரைட்டி பெருசா இருக்கு, ஆனா மக்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ண முடியல.
ஆமா. ஓ, அது அது ஒரு பிரச்சனை, தொட்டு பார்த்து வாங்க முடியல.
அது ஒரு வாங்க முடியல. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன்.
அதான்.
என் பையனுக்கு நான் என் ஃபேக்டரியில இருந்து ஒரு 5 பீஸ் எடுத்துட்டு போனேன்னா, அவன் வந்து என் கூட நடந்த சம்பவம் சொல்றேன். ஃபேக்டரியில இருந்து ஒரு 5 பீஸ் நானே சாய்ஸ் பண்ணி எடுத்துட்டு போனேன். அவனுக்கு 12 வயசு ஆகுது. அவன் வேர் பண்ணி பாக்குறான். அந்த 5 பீஸ்ல வந்து 2 3 பீஸ் தான் யூஸ் பண்றான். பேலன்ஸ் 2 பீஸ் அவனுக்கு செட் ஆகல, அவன் யூஸ் பண்ணல. ஆனா அதை ட்ரை பண்ணி பாக்குறதுக்கு அவனுக்கு சூழ்நிலை இல்லை.
அதான்
இதே வந்து நம்ம ஷோரூம் ஓபன் பண்ணதுனால அங்க போய் அவன் ட்ரை பண்ணி வாங்குறான்.
அதான் போட்டு பார்த்து ஃபீல் பண்ணி
5 பீஸ் வாங்குறான் அப்படின்னா ட்ரையல் ரூம்ல போட்டு ஃபிட் நல்லா இருக்கா, கலர் அவனுக்கு சூட் ஆகுதான்னு எல்லாம் பார்த்துட்டு வாங்குறதுனால முழுமையா யூஸ் பண்றான். ஸோ அந்த பையிங் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்.
அந்த ஃபீல்
ஆனா நம்ம ப்ராடக்ட் வந்து விலை கம்மி ப்ராடக்ட், விலை கம்மி ப்ராடக்ட்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கொடுக்க முடியும்? நம்ம எக்ஸ்க்ளூசிவ் அவுட்லெட் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி ஒரு 7 அவுட்லெட் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த வருஷ கடைசிக்குள்ள ஒரு 10 அவுட்லெட் ஆயிரும், மார்ச் எண்டுக்குள்ள. ஸோ அந்த 10 அவுட்லெட் ஆனோடனே அது எப்படி வேலை செய்யுது, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வருதுங்கிறது பார்த்துட்டு இன்னும் அடுத்தது யோசிப்போம், இன்னும் ஹெச் பண்ணுவோம்.
அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு
ஸோ கன்சியூமருக்கு நல்ல ப்ரைஸ் கிடைக்கணும், நல்ல பையிங் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கணும். வெறும் ப்ரைஸ் இருந்தால் பத்தாது. ஏன்னா இப்போ ஜூடியோ, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் நல்ல ஏசி ஷோரூம்ல குறைந்த விலைக்கு பொருள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாமளும் அந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுங்கிறத யோசனை பண்றோம்.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி
ஒரு புத்தாண்டுல தொழில்துறையினருக்கு நல்ல ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டீர்கள். ஏன் MMFல வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, நம்ம முயற்சி எடுத்து அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்கி நான் வந்து நிச்சயமா ஜெயிக்கலாம், நான் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க தொழில்துறையினர் மத்தியில இவ்வளவு அழகான பேட்டி கொடுத்தீங்க. வெற்றியாளர்கள் எல்லாரும் செய்யறதை செய்ய மாட்டாங்க. தாங்கள் தங்களுக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு அதில் முயற்சி எடுத்து அதில் கிடைக்கிற அனுபவத்தை வெற்றியாக மாற்றி விடுவார்கள். அந்த வகையில டெக்னோ ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்துல 90% அவர்களுக்கு தேவையான அத்தனையும் உற்பத்தி பொருட்களை அவர்களுடைய இடத்திலேயே தயார் செய்து வாடிக்கையாளர்களுக்கு ஒரு தரமான தயாரிப்பை கொடுத்தோம் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு பயணிக்கிறார்கள். ஆகவே ரொம்ப அழகான பேட்டி கொடுத்தீர்கள்.
நன்றி
மேலும் இந்த புத்தாண்டிலே நீங்கள் பெரிய இலக்குகளை அடையும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். பாராட்டுக்கள். நன்றி.
Muthukumar சார், இங்க வந்து நன்றி. நல்ல உங்க ப்ரோக்ராம்லாம் ரொம்ப மோட்டிவேஷனலா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
பாக்குறவங்களுக்கு வந்து நிறைய நம்ம செய்யணுங்கிறது தோணுது.
கண்டிப்பா. எங்கெங்கெல்லாம் அனுபவங்களும் ஞானமும் இருக்கிறதோ அந்த அனுபவங்கள்லாம் எடுத்து இப்ப பாருங்க, நீங்க எனக்காக நேரம் ஒதுக்கி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமா நீங்க நான் ஆசையா வந்து பேசியிருக்கிறீங்க. ஒரு உத்வேகம் ஏற்பட்டு இருக்கிறது. இதை எடுத்துட்டு போய் தொழில்துறை கொடுக்கறதுல எனக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி. அதை நிறைவேற்றி தந்தமைக்காக நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
வணக்கம். வணக்கம் நேயர்களே, வணக்கம்.